அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷலான தேங்காய் திரட்டிப்பால் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். செம சூப்பரான ஒரு ரெசிபி. எல்லாமே வீட்டில் இருக்க பொருட்கள் தான். நீங்கள் யாராவது கெஸ்ட் வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு sweet தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணி பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க, பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. இது தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 4 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த ஸ்பூன் எடுத்திருக்கேன்? நார்மல் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுக்கணும். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிடாமல் நல்லா வந்து வறுக்கணும், செவக்கவும் கூடாது. அதை மொத்தம் பார்த்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வறுபட்டுருச்சு, கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை பாருங்கள், நல்லா வாசம் வருது. இது வரைக்கும் வறுத்தாலே போதும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் சூடாக இருக்குல்ல, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கலந்து விட்டு தான் இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால தான் இப்போ கலந்து விட்டே இருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. ஒரு மிக்சர் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வறுத்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இன்னொரு பெரிய மிக்சர் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி அளந்துக்கோங்க 1 கப் வந்து. இதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து ஒரு தடவை அடிச்சுட்டு வந்துக்கலாம். இது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி. ரொம்ப தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கிங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், திக்காக தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் அதே கடாய் தான் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நெய்யும் ஜாஸ்தி தேவையில்லை. நெய் கொஞ்சம் உருகட்டும். நெய் நல்லாவே உருகிருச்சு. இப்போது இதில் நான் வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, அது வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், இது சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி நுரைச்சிட்டு இருக்குது. இப்போது இதில் முந்திரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துருக்கேன். இதுவும் கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காயில் கண்டிப்பாக எண்ணெய் இருக்கும், அதனால தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து நுரைச்சிட்ருக்கு. இப்போ ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம தேங்காவையும் முந்திரி பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய் வந்து இதிலே இருக்கட்டும்.
எடுத்து வச்சாச்சு. இப்போது இந்த நெய்யில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காவையும் பாசிப்பருப்பையும் அதை இதில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு திக்காக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக அரைக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த நெய்யில் வந்து கீழே ஒட்டும், அதனால் நம்ம கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். தேங்காய் வந்து நல்லா அழுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அளந்துக்கோங்க. இதை வந்து அழுத்தணும்னு அவசியம் இல்லை, சும்மா போட்டாலே போதும். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை போது வெள்ளை எடுத்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் சூடானது நாட்டு சக்கரைலாம் கரைஞ்சி உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து வந்துடும். இப்போ சக்கரை கரைஞ்சி நல்லா கலந்துருச்சு பாருங்கள். இப்போது இதில் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து இப்போ சேர்க்கறது ஆப்ஷனல் தான். ஃபஸ்ட்டு நெய் சேர்த்தோம்ல அதுவே போதும்னு நினச்சிங்கன்னா விட்டுடலாம். இப்போ நெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுங்க இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கலந்து விடுங்க. அப்படி பாதத்தில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜு. இது கூட நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அப்போவே 2 ஏலக்காய் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அரைப்பட்டுரும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட உங்களுக்கு என்ன ஆகும்னா அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அதான் கரெக்டான பதம். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு 10 நிமிஷம் போதுங்க, சூப்பரான ஒரு ஸ்வீட்ஸ் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை தேங்காய் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வறுத்த தேங்காய் வந்து இந்த திரட்டிப்பாலில் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அல்வா பதத்துக்கு வருது பாருங்கள், ஒரு முறுக்குன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். அவ்வளோதான், நமக்கு திரட்டிப்பால் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து பரப்பி வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம்லேருந்து ஒரு 5 மணி நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் கூட சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக, எனக்கு சூடாக சாப்பிட்டு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கூட சாப்பிட்லாம். இதை நீங்கள் வெளியே வச்சாலுமே நல்லா இருக்குங்க. 2லேருந்து 3 நாள் வரைக்குமே வெளில வச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.